ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ எங்கே நிகழ்ச்சி கிளம்பிட்டோன்னா திருவொற்றியூர் கிட்டே கிளம்பிட்டோம். யாருதுன்னா நம்ம வடிவேல் பீட்டுருது. அவனே வந்து காரில் பிக்கப் பண்ணிட்டு போகிறேன்னு சொன்னான். அதான் வந்துட்டுருக்கேன் நான் மெயின் ரோட்டில். சரி, வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு, வாங்க போகலாம். வந்துட்டோம் மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் தெருவுக்கு பின்னாடி பேக் சைடு ரூட் இருக்குது. வந்துட்டோம். முனைக்கு வந்துட்டாப்புலையா பார்ப்போம். அது வந்துட்டாப்புல. அது நிற்கிது. இதோ வடிவேல் பீட்டரோட கார் வந்து ஒரு 10 நிமிஷமாக நிற்கிறான் போட்டுருக்கு. என்ன மச்சான், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? வா வா, வரோம் வரோம். லக்கேஜ் பரத் எடுத்துன்னு வந்தான். வண்டி ஏறியாச்சு. மச்சி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். மச்சான் தான் இன்றைக்கி நிகழ்ச்சி. பைக்கு வேணாம், கார்லேயே போயிடலான்னு சொல்லிட்டா போல். சரி, அதனால் காரில் போகிறோம். கிளம்பியாச்சு.
கேவி மகால்.
பார்த்தீங்கன்னா திருவொற்றியூரில் கேவி மகால்,
கேவி நான் பார்த்தேன்.
கேவி மகால் கிளம்பிட்டோம். நாங்கள் மட்டும் இல்லை, எம்ஜிஆர் சிவாஜி அந்தோனி இன்னும் வராரு. வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போயிட்டு வீடியோ போடுறோம்.